அரியலூர் பேருந்து நிலையம் அருகே இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பங்களாதேஷ் இந்துக்கள் மீதும் இந்துக்கள் உடைமைகள் கடைகள் மீதும் தாக்குதல் நடத்தும் இஸ்லாமியர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு இந்துக்கள் தாக்கப்படுவதை தடுக்க வேண்டும், அடைக்கலம் கோரி இந்தியா வருபவர்களுக்கு அடைக்கலம் தர வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. வங்கதேச இஸ்லாமியர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வங்கதேசம் உருவாக காரணமாக இருந்தது இந்தியா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்தில் பெரியார் திராவிட கழகத்தினர் இந்திய தேசிய கொடியை எரிப்பது போல் முகநூலில் பதிவிட்டிருந்தனர். பதிவிட்டவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். இதில் இந்து முன்னணி சார்பில் ஏராளமான நபர்கள் கலந்து கொண்டு இந்துக்களை காக்க வலியுறுத்தி கோஷமிட்டனர்.
நாட்டில் எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்களோ அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் ரோட்டிற்கு வந்து எனக்கு உரிமை கொடுன்னு சொல்லி போராட்டம் பண்ண மாட்டான்.
அருமை இப்போ புரியுதா?
அருமை இப்போ புரியுதா?
அருமை இப்போ புரியுதா?
அருமை இப்போ புரியுதா?
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
வங்கதேச இந்துக்களுக்கு,
வங்கதேச இந்துக்களுக்கு,
வங்கதேச இந்துக்களுக்கு
குரல் கொடுக்கும், குரல் கொடுக்கும்.
உலகத்தின் எந்த மூலையிலும்,
உலகில் எந்த மூலையிலும்
இந்துக்கள் பாதிக்கப்பட்டால்,
இந்துக்கள் பாதிக்கப்பட்டால்
நிச்சயம், நிச்சயம்.